ஒரே ஒரு அன்னாசி பழம் மட்டும் இருக்காங்க. அப்போ இதே போல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அன்னாசி பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான பழம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறையவே விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைஜஷனுக்கு ஒரு பக்காவான பழம் அப்படின்னா இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய அன்னாசி பழம் தான். நம்ம அன்னாசி பழம் கடிச்சுன்னா உடனே அப்படியே கட் பண்ணி சாப்பிட்ருவோம். ஆனால் அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதை ஜூஸ் எடுத்து குடிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதே போல் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் அன்னாசி பழம் வாங்கும்போது கண்டிப்பாக அதில் 2 பீஸாவது எடுத்து நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் கூட கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ இந்த அன்னாசி பழத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதை குழந்தைங்களுக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது எப்படி செஞ்சீங்க, இவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது, அன்னாசி பழத்தோட அந்த வாசனை இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு உங்ககிட்ட கேட்பாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த அன்னாசி பழத்தை நான் இதே போல் கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் இந்த கத்தியாலே நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே போட்டு கூட செஞ்சுக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஒரு ஃபுல் அன்னாசி பழமும் நமக்கு இதில் தேவைப்படாது. ஒரு 3 பீஸ் இருந்தால் கூட நமக்கு போதும். நான் இன்றைக்கி ஒரு 3 பீஸ் மட்டும்தான் இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த அன்னாசி பழத்தை எல்லாத்தையும் மிக்ஸ் ஜாரில் போட்டுக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அன்னாசி பழம் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த ஏலக்காயும் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்ல தூக்கலாக இருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நார்மலாகவே அன்னாசி பழத்தில் நிறைய நீர் சத்து இருக்கக்கூடிய காரணத்தால் இதுவே நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்கும். பாருங்கள், சின்ன சின்னதாக தொக்குகள் இருந்தால் பரவாயில்லைங்க, அது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இதை ஜலிச்செல்லாம் எடுக்கிறதுக்கு அவசியம் கிடையாது. இப்போ இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் இதுலேயே சேர்த்துக்கிறேன். இது கரெக்டாக ஒரு பவுல் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுவும் நம்ம வறுக்காத அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு வறுக்காத அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவில் தண்ணி எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மிக்ஸி ஜார்லேயே இதே தண்ணியை ஊற்றி நம்ம கழுவிட்டு அப்படி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த அன்னாசி பழத்துலேயே இனிப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ இனிப்பு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு நமக்கு தெரியும். நாம் இதில் ரவை சேர்த்துருக்குறோம். போக போக இந்த தண்ணி எல்லாத்தையுமே ரவை குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கரெக்டான அளவு இனிப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இனிப்பு இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி இப்படி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தேங்காவை துருவி சேர்த்துக்கிறோம். கூடவே நம்ம ஏற்கனவே தண்ணி சேர்த்துருந்தோம், அதே கப்பில் அரை கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் நம்ம இதை செய்ய முடியாது. நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ரவை எடுத்தோமோ அதில் 1.5 பங்கு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றினாவே கரெக்டான அளவில் வெந்து கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாகவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது இதே போல் இருக்கும். நமக்கு கொஞ்சம் நல்ல லூஸான ஒரு பருவத்திலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிளேட்டில் நான் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கை வச்சு இதே போல் எல்லா இடமும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த நெய் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த பிளேட் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சைட்லேயும் கீழ்ப்பகுதி இப்படி கொஞ்சம் கூட இடம் மிச்சம் வைக்காமல் எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணி விடணும். ஏற்கனவே மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம வந்து இனி டைம் கொடுக்க வேண்டாம். உடனடியாகவே நம்ம இந்த பிளேட்டில் அப்படியே எடுத்து எல்லாத்தையும் ஊற்றி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் சீவி வச்சுக்கிறேன். இந்த சீவி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் இதுக்கு மேலே இதே போல் நம்ம வச்சு விட்டுக்கலாம். எவ்வளோ தேங்காய் வச்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அந்த தேங்காவும் சேர்ந்து கடித்து சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த தேங்காய் வைக்கிறோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக நிரப்பி கூட வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம இதில் நெய் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, கீழே அடிப்பகுதியில். இதனால் இது வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமலும் வரும். அதே சமயத்தில் அந்த நெய்யோட வாசனையும் இதில் இருக்கும். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கல்லை நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே தெரிஞ்சது. இப்போது நல்லா தண்ணி சூடாயிடுச்சு. ஏற்கனவே நம்ம பிளேட்டில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளேட் நம்ம அப்படியே இதில் தூக்கி மேலே வச்சிடலாம். தோசைக்கல் சூடாகும்போது இந்த பிளேட்டும் நல்லா சூடாக ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு மூடி போடணும். இந்த பிளேட்டுக்கு கரெக்டாக செட் ஆகிற மாதிரி ஒரு மூடி எடுத்து இப்படி மூடி போட்டு விட்டுறலாம்.
இது ரொம்ப ஈஸி தான். இதில் பக்குவம் பார்க்கணும், தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை. கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் திக்காக வெந்து கிடைக்கும். அவ்வளோதான். தண்ணியோட அளவு கரெக்டாக ஊற்றுனீங்கனாலும் நமக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்து கிடைக்கும். நல்லா வெந்து வரும்போது இதோட கலரும் நல்லா மாறி இருக்கும் பாருங்கள். இது வெந்து வரதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுங்க. இது தோசைக்கல்லில் மட்டும் வச்சு தான் வேக வைக்க முடியுமா, ஆவியில் வேக வைக்க முடியாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். கண்டிப்பாக நம்ம ஆவியில் கூட வச்சு இதை வேக வைக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு உள்ளே இதே போல் வச்சுட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு விட்டால் கூட இதே போல் நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். அல்லது நீங்கள் தோசைக்கல்ல இப்போ நம்ம செஞ்சு எடுத்தோம் இல்லைங்களா, இதே மாதிரி கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நான் தோசைக்கல்ல ஒரு 15 நிமிஷம் விட்டு வச்சுருந்தேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ டைம் கொடுக்க தேவையில்லை, ஒரு 10 நிமிஷத்துலலாம் வெந்து கிடச்சிடும். இப்போது நல்லா ஆறி போயிடுச்சு. ஆறி போனதுக்கப்புறமா பார்க்கும்போது ஓரத்துலலாம் நல்லா இதே போல் விட்டு வந்திருக்கும். நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேசரி செய்யும்போது கூட நிறைய பேர் இந்த அன்னாசிப்பழ எசன்ஸை யூஸ் பண்ணி செய்வாங்க. அன்னாசிப்பழ எசன்ஸ் ஊற்றுனாவே நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம டைரெக்டாக இந்த அன்னாசி பழத்தையே அரைச்சி இதே போல் ஒரு அப்பம் செஞ்சு சாப்பிட்டோன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நினச்சி கூட பார்க்க முடியலல்ல, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அந்த அன்னாசி பழத்தோட அந்த எசன்ஸோட தன்மையும் அதில் இருக்கும். அதே சமயத்தில் அதோட டேஸ்ட்டும் அதில் இறங்கி இருக்கும். நல்ல வாசனையுடைய பழம் அன்னாசி பழம். அதனால தான் நம்ம இந்த அப்பத்தில் இன்றைக்கி அன்னாசி பழத்தை சேர்த்துருக்குறோம். இதே போல் தட்டில் நம்ம அப்பம் அவிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமலும் வந்திருக்கு. தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இது வேக வைக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ஊற்றி வச்சா கூட சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் அழகாக வெந்து நமக்கு செட்டாகி கிடைக்கும். அதிகப்படியான எண்ணெயும் தேவை கிடையாது. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும், ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே போல் ஒரு ஸ்வீட் ரெசிபியாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.